வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point O. இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, உங்களோட ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதாவது ஃபேன்ஸ்லாம் இப்போ கேட்குற ஒரே ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் வந்து சம்மர் ஸ்லாமில் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபேன்ஸ்லாம் ரொம்பவும் ஈகராக காத்திருக்காங்க. ஏன்னா யாரோட ரிட்டர்னுக்கு காத்திருக்காங்க அப்படின்னா, அது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்னுக்காக தான் காத்திருக்காங்க. அதாவது சம்மர் ஸ்லாமுக்கு hundred percentage Roman Reigns return வருவாரா அப்படிங்கிறது தான் இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போய்கிட்டு இருக்கு. அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் வந்து அதாவது சோலோவுக்கும் கோடிக்கும் நடக்க போகிற சம்மர் ஸ்லாமில் undisputed W W championship match நடக்க போகுது. இந்த மேட்சோட மெயின் ஈவெண்ட்டாக தான் ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் சம்மர் ஸ்லாமில் வந்து ரோ நம்மளுடைய சோலோவுக்கும் கோடிக்கும் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். ஏன்னா இதை டபுள் டபிள்யூ அஃபிஷியலாகவும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக தான் இந்த மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது ரெஸ்லிங் அப்சர்வர், ஆனால் அவரோட பேர் என்ன அப்படின்னு தெரில, அவர்கிட்ட வந்து ஒரு ஃபேன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் வந்து சம்மர் ஸ்லாமில் இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லைன்னு சொல்லல, அதாவது வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் வந்து அந்த சம்மர் ஸ்லாமில் இருக்குன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அவர் போயிட்டார். ஏன்னா இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன அப்படின்னா, ஏன்னா நம்மளே யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா கோடிக்கும் சரி நம்முடைய சோலோக்கும் சரி ரா ஸ்மாக்டவுன் ரெண்டுத்துலேயுமே மேட்ச் நடந்திருக்கு. ஏன்னா இது ஏற்கனவே இது பார்த்த மேட்ச் தான், பழைய மேட்ச் தான். ஆனாலும் இதை வந்து சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கான காரணம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா டபுள் டபிள்யூவில் வந்து ரா ஸ்மாக்டவுன்லேயே பார்த்து சலிச்சு போன ஒரு மேட்சை வந்து யாருமே வந்து அதாவது டபுள் டபிள்யூவோட பேப்பர்வியூ, அதாவது டாப் பேப்பர்வியூ ஆனால் ராயல் ரம்பிளாக இருக்கட்டும், இல்லை ரெசல்மேனியாவாக இருக்கட்டும், இல்லை சம்மர் ஸ்லாமாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட பேப்பர்வியூவை கொண்டு வந்து அந்த பேப்பர்வியூவில் வந்து ஒரு ரெஸ்லரை வந்து மெயின் ஈவெண்ட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு ரிட்டனை கண்டிப்பாக நம்மளோட டபுள் டபிள்யூ கொண்டுட்டு வருவாங்க. ரிட்டன் வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது இல்லாமல் ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெண்டு விதமான பிளான் வந்து அப்படி சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வராரு அப்படின்னா இந்த விஷயம் தான் நடக்கும், அதாவது இந்த ரெண்டு விஷயம் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது பிரான் ஸ்டோமனுக்கும் பிரே வைட்டுக்கும் மேட்ச் நடந்துச்சு, அதாவது யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு சம்மர் ஸ்லாமில். அதில் வந்து நம்முடைய ச ரோமன் ரெயின்ஸ் வந்து சஸ்பென்ஸாக ரிட்டர்ன் வந்து ஒரு அட்டாக் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லத்தனத்தை காட்டினார். அது இல்லாமல் அந்த யூனிவர்சல் சாம்பியனை தூக்கி காட்டினார், நான் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி தூக்கி காட்டினார். அதே மாதிரி இப்போ வந்து நம்முடைய சோலோவுக்கும் நம்முடைய கோடிக்கும் மேட்ச் நடக்க போது சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக இதில் வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வருவார். ரிட்டன் வந்து அட்டாக் பண்ணி நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த அந்த மூவ்மெண்ட்டை நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் கிரியேட் பண்ணுவார். வந்து அந்த அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனாக நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை தூக்கி காட்டுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த அந்த ஒரு மூமெண்ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகிற சம்மர் ஸ்லாமில் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸு திரும்பி கிரியேட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை இது நடக்காட்டியும் இன்னொரு ஸ்டெப்பை நம்மளுடைய டபுள் டபிள்யூ மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன ஸ்டெப்பு அப்படின்னா, அதாவது இந்த சம்மர் ஸ்லாம்லாம் நடக்க போதில், அதாவது மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போதில்ல, நம்மளுடைய சோலோக்கும் நம்மளுடைய கோடிக்கும் நடக்க போதில்ல, இதில் வந்து நம்மளுடைய பிளட் லைனோட இன்வால்மெண்ட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இதில் வந்து கண்டிப்பாக இவனுங்க வந்து சும்மா இருக்க மாட்டானுங்க. ஏதாவது கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதனால இந்த மேட்ச்சில் கூட ஒரு ஸ்டிப்லேஷன் வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ ஆட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்காங்களா. அதாவது ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து ஏதாவது ஒரு ஸ்டிப்லேஷனை வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா இந்த மேட்சுக்கான சுவாரஸ்யங்கிறது இன்னமும் அதிகமாக போய்கிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம சம்மர் ஸ்லாமில் வந்து நம்மளுடைய சோலோக்கும் நம்மளுடைய கோடிக்கும் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா எவனுமே இந்த மேட்சை வந்து கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமோட மெயின் இவெண்ட்டாக நடக்க போகுது, இதை நம்ம பார்த்தே ஆகணும்டா அப்படிங்கிறக்காக எவனும் உட்காந்து பார்க்க கிடையாது. ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன் இருக்கும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் இந்த மேட்சை பார்க்குறானுங்களே தவிர இவனுங்களுக்காகலாம் யாருமே பார்க்க கிடையாது. ரோமன் ரெயின்ஸுக்காக மட்டும்தான் இந்த மேட்சை உன்னிப்பாக கவனிப்பாங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸ் எதில் ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பானுங்க. ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து ஒரு ஸ்டிப்லேஷன் ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னமும் இந்த மேட்சுக்கான ஹைப்னஸ் இன்னமும் அதிகமாகும். ஒரு ஸ்டிப்லேஷனில் இருக்குது அப்படின்னா இன்னமும் ஃபேன்ஸ் அதிகமாக ஈகராக இருப்பாங்க. சரி, இந்த ஸ்டிப்லேஷனில் கூட நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்துருவாரா அப்படிங்கிற மாதிரி அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அப்படி ஒரு வேளை ஸ்டிப்லேஷன் ஆட் பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலுமே இந்த மேட்ச் வந்து இன்னமும் ஒரு சுவாரஸ்யமாக போகும். இந்த மேட்ச்சில் ஸ்டிப்லேஷனில் ஆட் பண்ணியும் நம்மளுடைய சோலோவால் வின் பண்ண முடியல, அதாவது நம்மளுடைய பிளட் லைனோட இன்வால்மெண்ட் இருந்தும் இந்த மேட்ச்சில் வந்து சோலோவால் வின் பண்ண முடியல அப்படின்னு ஒரு க கட்டத்தில் நம்மளுடைய நம்மளோட ச ச கோடியே அவரோட சாம்பியனை ரீடைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னா நம்மளுடைய காண்டான நம்மளுடைய பிளட் லைனாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய சோலோவாக இருக்கட்டும், நம்மளுடைய கோடியை போட்டு பெரட்டலாம். பெரட்டி என்னடா நீலாம் சாம்பியனாக இருக்க அப்படிங்கிற மாதிரி நான் சாம்பியன் ஆக முடியல அப்படிங்கிற ஒரு கடுப்புலையும், ஏன்னா இத்தனை பேர் ஹெல்ப் பண்ணியும் நான் தோற்றுட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு காண்டுலேயும் அந்த ஒரு கடுப்புலையும் நம்மளுடைய கோடியை போட்டு பெரட்டலாம். பெரட்டுறப்ப யாருமே எதிர்பார்க்காதமா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன் வந்து அந்த மேட்ச்சில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அப்படி வந்து ரிட்டன் வந்துட்டார் அப்படின்னா நம்மளுடைய கோடிக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் அந்த ஒரு ஃபியூடு வருமானு கேட்டால் வராது. ஏன்னா இது எதுக்காக வராரு அப்படின்னா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த பழைய கணக்கை தீர்க்க தான் வராரு. ஏன்னா நம்மளுடைய கோடியெல்லாம் ஒன்றும் சேவ் பண்ணுறதுக்காக வரல. ஏன்னா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வர்றது யாருக்காக அப்படின்னா நம்மளுடைய சோலோவை போட்டு புழக்கிறதுக்காக வராரு. அந்த இடத்துல நம்மளுடைய சோலோ வந்துட்டார் அப்படின்னா நம்முடைய நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்துட்டார் அப்படின்னா நம்முடைய ரோமனும் சோலோவும் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கான ஒரு தனியான ஒரு ஃபீடை கண்டிப்பாக கிரியேட் பண்ணிடுவாங்க. நம்மளோட ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோக்கும் ஒரு தனியான ஒரு ஃபீடை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கான ஒரு தனியான ஒரு ஸ்டோரி லைனை இவங்க கிரியேட் பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க. இதில் வந்து இந்த ஒரு ஸ்டோரி லைனை வந்து நம்மளுடைய கோடி வந்து ஆட் ஆகவே மாட்டார். இவங்களுக்கான ஒரு பக்கம் போயிடும். இது இல்லாமல் இன்னொரு ரூமராக போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, சம்மர் ஸ்லாமில் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வர்றப்ப நம்மளுடைய ஜிம்மி உசோவும் சேர்ந்து ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமராக போயிட்டுருக்கு. அதாவது அப்டேட் கிடையாது, ஜிம்மி ரிட்டன் வருவார் அப்படின்னு ஒரு ரூமராக போயிட்டுருக்கு. ஏன்னா அப்படி ரிட்டன் வர்றப்ப நம்முடைய பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவில் இருக்கிற எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுறப்ப நம்முடைய ஒரு ரோமன் ரெயின்ஸுக்கு இன்னொரு இன்னொரு ஆள் தேவை தானே அவர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அதனால் அதில் கூட நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வரப்போ நம்முடைய ஜிம்மியும் ரிட்டன் வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இது ரூமராக தான் இருக்குது, ஏன்னா ஒரு அப்டேட் கிடையாது. ஏன்னா ஜிம்மி உசோ வந்து மெடிக்கலி கிளியராக தான் இருக்கார். அதனால் அவரு வர்றதுக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன் வந்து சம்மர் ஸ்லாமில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த அந்த ஒரு மூம மூமெண்ட்டை நம்முடைய ரோமன் ரெயின்ஸு ரிட்டன் கொண்டுட்டு வருவாரா அப்படின்னு தெரியல. அதாவது சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவாரா, இல்லை நம்முடைய சோலோ கூட மோதி ஒரு தனி ஃபியூடாக நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கொண்டுட்டு போவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.